கமலாய திருக்குளத்தில் தான் அருள்மிகு நாமகிரி தாயாருக்கு இறைவன் காட்சி அளித்ததாக புராண காலத்து வரலாற்று அவர்கள் இருக்குகிற கூற்றாகும். இது போன்று பழமையான திருத்தலங்கள், வரலாற்று சிறப்புமிக்க திருக்கோயில்கள் உள்ள இடம், புராண காலத்து கோயில்கள் இங்கெல்லாம் நடைபெறாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அல்லது ஏதோ ஒரு சில காரணத்தால் தடைபெற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரும் இணைந்து இதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள், அடிப்படை வசதிகள் உள்ளிட்ட பல்வேறு பணிகளை செய்து வருகிறார்கள். இந்த நிகழ்ச்சியானது நாளை தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. கழக ஆட்சி அமைந்தவுடன் namakkal மாநகரிலே அமைந்திருக்கக்கூடிய இந்த நரசிம்மர் சன்னதிக்கு மற்றும் ரங்கநாதர் ஆஞ்சநேயர் சன்னதிகளுக்கு உட்பட்ட பல்வேறு பணிகளை நாங்கள் செய்து வருகிறோம். பக்தர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை எதிர்பார்ப்புப்படியும் நடைபெற்று வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தெப்ப திருவிழாங்கிறது மிகவும் பாதுகாப்பு அம்சத்துடன் நடைபெற வேண்டும் என்கின்ற அந்த நோக்கிலே நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களும் சுவாமி நாளை தெப்ப திருத்தேரில் எழுந்தருள்ந்து ஏறத்தாழ 3 சுற்றுக்கள் வரும் என்று இங்கே கோயில் நிர்வாகத்தின் சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
Taste Daily. Taste the Daily.
Namakkalல திருச்செங்கோடு main road எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
புகழ்பெற்ற ஆன்மீக தலமாகவும் புராண காலத்து வரலாற்று சிறப்புமிக்க தலமாகவும் இருக்கக்கூடிய namakkal மாநகரில் 100 ஆண்டு காலத்திற்கு பிறகு அருள்மிகு நரசிம்மர், அருள்மிகு ரங்கநாதர், அருள்மிகு ஆஞ்சநேயர் திருக்கோயில் theppa ther thiruvizha நாளைய தினம் மாலை 5 மணி அளவிலே நடைபெற. 100 ஆண்டு காலத்திற்கு பிறகு இந்த theppa ther thiruvizha நடைபெறுவதற்கு அனுமதி வழங்கிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி அவர்களுக்கும், துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், நமது மாவட்டத்தின் அமைச்சர் அவர்களுக்கும் பொதுமக்களின் சார்பாகவும் மக்கள் பிரதிநிதிகள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Namakkal மாநகரம் ஆன்மீக தலம் மட்டுமின்றி புராண காலத்து வரலாற்று சிறப்புமிக்க ஒரு namakkal மாநகரமாகும். இங்கு இந்த திருக்கோயிலுக்கு உட்பட்ட கமலாய திருக்குளத்தில் தான் அருள்மிகு நாமகிரி தாயாருக்கு இறைவன் காட்சி அளித்ததாக புராண காலத்து வரலாற்று அவர்கள் இருக்குகிற கூற்றாகும். அதன் அடிப்படையில் இங்கு 100 ஆண்டு காலத்திற்கு முன்பு தெப்ப திருவிழா நடைபெற்றதும் அதற்கு பிறகு நடைபெறாமல் இருந்து வந்துள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு இது போன்று பழமையான திருத்தலங்கள், வரலாற்று சிறப்புமிக்க திருக்கோயில்கள் உள்ள இடம், புராண காலத்து கோயில்கள் இங்கெல்லாம் நடைபெறாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அல்லது ஏதோ ஒரு சில காரணத்தால் தடைபெற்றிருக்கக்கூடிய திருவிழாக்கள் நடைபெற வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார்கள். அதன் அடிப்படையில் நம்முடைய namakkal அமலாய திருக்குளத்தில் நாளைய தினம் இந்த 100 ஆண்டுக்கு பிறகு இந்த தெப்ப திருவிழாவானது நடைபெற இருக்கிறது. இந்த தேர் திருவிழா சிறப்பாகவும் அதே நேரத்தில் பாதுகாப்பு அம்சத்துடனும் நடைபெற வேண்டும் என்ற நோக்கில் மரியாதைக்குரிய நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரும் இணைந்து இதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள், அடிப்படை வசதிகள் உள்ளிட்ட பல்வேறு பணிகளை செய்து வருகிறார்கள். மாநகராட்சி இங்கு பொதுமக்கள் வருகின்ற பொதுமக்கள் பக்தர்களுக்கு தேவையான வசதிகளும் அதே நேரத்தில் இந்த திருவிழா சிறப்பாக நடைபெறுவதற்கான அந்த பணிகளை செய்து வருகிறார். ஆக நாளை தினம் நடைபெறுகின்ற இந்த தெப்ப தேர் விழாவில் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு 100 ஆண்டு காலத்திற்கு பிறகு நடைபெறுகின்ற இந்த திருத்தேர் விழாவை காண வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த theppa ther thiruvizha என்பது இங்கு தெப்பமானது ஏறத்தாழ 30 அடி அகலத்திலும் 17 அடி அகலத்திலுமே இந்த தெப்பத்தேர் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தெப்பத்தேரில் நாளை தினம் அருள்மிகு நரசிம்மர், அருள்மிகு ரங்கநாதர், அருள்மிகு ஆஞ்சநேயர் ஆகிய 3 சுவாமிகளுடைய உற்சவமூர்த்தி எழுந்தருள் பக்தருக்கு அருள் பளிக்கிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியானது நாளை தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. கழக ஆட்சி அமைந்தவுடன் namakkal மாநகரிலே அமைந்திருக்கக்கூடிய இந்த நரசிம்மர் சன்னதிக்கு மற்றும் ரங்கநாதர் ஆஞ்சநேயர் சன்னதிகளுக்கு உட்பட்ட பல்வேறு பணிகளை நாங்கள் செய்து வருகிறோம். குறிப்பாக முதன் முதலில் ரங்கநாதர் சன்னதியினுடைய திருத்தேர் ஏறத்தாழ 56 லட்சத்தில் புதுப்பிக்கப்பட்டு அதுவும் திருத்தேர் உலா வந்தது என்பது நீங்கள் அறிந்தது. அதே போன்று அருள்மிகு ஆஞ்சநேயர் அவருக்கு தனியாக திருத்தேருக்காக அனுமதி கேட்டு அரசாங்கத்திற்கு முன்மொழிவு அனுப்பப்பட்டிருக்கிறது. அருள்மிகு நரசிம்மர், ஆஞ்சநேயர், ரங்கநாதர் திருக்கோயிலின் குடமுழுக்கும் திராவிட மாடல் ஆட்சியில் தான் நடைபெற்றது. ஆக இந்த பழம்பெரும் மிக்க இந்த மாநகரத்திலே இருக்கக்கூடிய இந்த திருக்கோயில்களுடைய இந்த அனைத்து விழாவும் இந்து மரபுப்படியும் இங்கு பக்தர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை எதிர்பார்ப்புப்படியும் நடைபெற்று வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தெப்ப திருவிழாங்கிறது மிகவும் பாதுகாப்பு அம்சத்துடன் நடைபெற வேண்டும் என்கின்ற அந்த நோக்கிலே நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களும் பல்வேறு பணிகளை பல்வேறு துறை சார்ந்து இருக்கின்ற பணிகளை ஒருங்கிணைத்து செய்திருக்கிறார்கள். அதே போன்று மாநகராட்சி ஆணையாளர் அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய இந்த தெப்ப திருவிழாவில் பக்தர்கள் வருகின்ற போது அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் மற்றும் இந்த திருக்குளத்தை தூய்மைப்படுத்துதல் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய வசதி வாய்ப்புகளை அனைத்தும் செய்து நாளை தினம் அந்த நடைபெறுகின்ற அந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செய்ய ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஞ்சநேயர் திருக்கோயிலினுடைய நரசிம்மர் திருக்கோயிலுடைய நிர்வாகமும் இந்த பணியை உபயதாரர்களை கொண்டு முழு வீச்சிலே இதை செய்து வருகிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், சுவாமி எத்தனை ரவுண்டு போகும் சார்?
சுவாமி நாளை தெப்ப திருத்தேரில் எழுந்தருளி ஏறத்தாழ 3 சுற்றுக்கள் வரும் என்று இங்கே கோயில் நிர்வாகத்தின் சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
இன்னும் எவ்வளவு பேர் நான் வருவாங்கன்னு எதிர்பார்க்கிறேன்?
இந்த 100 ஆண்டு காலத்திற்கு பிறகு நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சி ஆகையால் சுற்று வட்டாரத்திலிருந்து அதிகமான பக்தர்கள் வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த தெப்பத்தேர் விழாவிலே பங்கு பெறுபவர்களுக்கு காண்பதற்கான அடிப்படை வசதிகள் இங்கே மேலே இருந்து இந்த நிகழ்ச்சியை பார்ப்பதற்கான பாதுகாப்பு அம்சத்துடன் அத்தனை பணிகளும் மாநகராட்சி நிர்வாகம் செய்திருக்கிறது. ஆகையால் இந்த சுற்று வட்டாரத்திலிருந்து மக்கள் வருவார்கள் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க. எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
Taste Daily. Taste the Daily.
Namakkal ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.